என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என் ராசா வாழ்வோ தாழ்வோ சொந்தம் பந்தம் வேறில்லையே. என் போலே யாருக்கும் கணவன் வாய்க்காது. ஈரேழு ஜென்மம் உறவு நீங்காது. மகிழும் பூவே எந்தன் மணிமுத்தே, குழலை போலே தினம் மழலை பேசும் இளம் பூங்கொத்தே பூங்கொத்தே. ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே, சிறு சிங்கார கூட்டுக்குள்ளே மலை தென்றலும் வீசையிலே, குயிலுக்குஞ்சி தூங்கட்டுமே ராத்திரி வேளையிலே. கண் முழிச்சு நான் இருப்பேன் கண்ணே உன் பக்கத்திலே. சோலை பூவே யாரீரோ, பசும் சொக்க பொன்னே யாரீரோ. ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே. Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலை பொழுது ரொம்ப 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 அருமையாக விடிந்தது. குழந்தைகளுக்கு காலையில் வந்து எந்திரிச்சு அவங்களுக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். சாம்பாரும் முட்டையும் வச்சு அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் வந்து இருந்தது. ஒன்றும் இல்லைங்க, ஏறா வந்துட்டு ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ஏறாவை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஏறா தொக்கு வச்சு அதுக்கு ஆஃப்டாக வந்து ரசம் இருந்தால் தானே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அழகாக தக்காளி எல்லாம் போட்டு புளி கரைச்சி ஊற்றி சூப்பரான ஒரு ரசம் வச்சோம். ரசமும் இந்த ஏறா தொக்கும் சேர்த்து சாப்பிடும்போது ஆஹா அப்படி இருந்துச்சு. சரியான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க, நல்லா இருந்தது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.